நாலு எக்ஸ் வர்க்கம் சக ஐந்து எக்ஸ் கழித்தல் ஆறு. இதை ரெண்டு பிராக்கெட்டுக்குள்ளே வர்ற மாதிரி எக்ஸ் சக ஏதோ ஒரு பெருமானம், அதே மாதிரி எக்ஸ் சயவோ சகவோ ஏதோ ஒன்று ஏதோ ஒரு பெருமானம் வர்ற மாதிரி நாங்கள் உடைச்சு எழுதுவோம். எக்ஸ் சகவோ சயவோ ஏதோ ஒரு பெருமானம், அதே மாதிரி எக்ஸ் சகவோ சயவோ ஏதோ ஒரு பெருமானம் வர்ற மாதிரி உடைச்சு எழுதுறோம். அதை எப்படி எழுதுறோன்னு பார்ப்போம். இப்போ நாங்கள் அதுக்கு எழுதுறதுக்கு எங்களுக்கு நாங்கள் இதே மாதிரி நிறைய கேள்வி பார்த்தபடியே எல்லாருக்கும் தெரியும். முன்னுக்கு இருக்கிற இலக்கத்தை பின்னுக்கு இருக்கிற இலக்கத்தால் பெருக்க வேணும். முதலாவது வேலை முன்னுக்கு இருக்கிற இலக்கத்தை பின்னுக்கு இருக்கிற இலக்கத்தால் பெருக்க வேணும். அதாவது எக்ஸ் வர்க்கத்தின் குணகத்தை பெருக்க வேணும். காரணிப்படுத்துறேன்டா எக்ஸின் ரெண்டாம் படியில் இது இருக்குது, அதனால் ரெண்டாம் படியில் இருக்கிறத காரணிப்படுத்துறதுக்கு எது எதுவை காரணிப்படுத்துறதாலும் எங்களுக்கு ஒன்றில் ரெண்டு எக்ஸோட சம்மந்தப்பட்ட ரெண்டு கோவை இருக்கணும். எக்ஸ் சக ரெண்டு அல்லது எக்ஸ் ரெண்டு எக்ஸ் சக நாலு, இப்படி தான் ரெண்டு ச சம்மந்தப்பட்ட இலக்கங்கள் இருக்கணும். அல்லது நாலு சம்மந்தப்பட்ட இலக்கங்கள் இருந்தால் தான் ரெண்டு ரெண்டாக சோடி கட்டி காரணிப்படுத்தலாம். ஆனால் இங்கே இருக்கிறதோ நான் மூன்று இலக்கம், அதை நாலு இலக்கமாக மாற்றணும். ஒன்றில் ரெண்டு இலக்கம் இருக்கணும், எக்ஸ் சக ரெண்டு இப்படி தான் ரெண்டு இலக்கம் இருக்கணும், இல்லை ரெண்டு எக்ஸ் சக நாலு இப்படி ரெண்டு இலக்கம் இருக்கணும், அல்லது நாலு இலக்கம் இருக்கணும், அல்லது ஆறு இலக்கம் இருக்கணும். அப்படின்றத ரெண்டு ரெண்டாக சோடி கட்டலாம். இங்கே மூன்று இலக்கம் தான் இருக்குது. இது ஒரு இலக்கம், இது ஒரு இலக்கம், இது ஒரு கோவையாக இலக்கமாக இருக்குது. ஒன்றில் இதை ரெண்டு இலக்கமாக மாற்றணும் அல்லது நாலு இலக்கமாக மாற்றணும். அப்போ தான் காரணிப்படுத்துறது இலகு. ரெண்டு இலக்கமாக மாற்றுறதை விட எங்களுக்கு மூன்று இலக்கமாக மாற்றுறது தான் இலகுவானது. அது எப்படின்றது தான் தேவை. அதுக்கு தான் முதலாவது இருக்கிறது கடைசியாக இருக்கிறதால பெருக்கி பார்க்கணும். ஆறை நாலால் பெருக்கணும்னா இருபத்தி நாலு. இது என்னத்துக்கு பெருக்கி பார்க்குறோம்னா இப்போ நாலு இலக்கமாக மாற்ற போகிறோம். இது இருபத்தி நாலு, இருபத்தி நாலுன்ற காரணி. இந்த இருபத்தி நாலுன்ற காரணி என்னென்னு பார்க்கணும் நாம். இருபத்தி நாலுன்ற காரணி ஒன்று தர இருபத்தி நாலு ஒரு காரணி, அதே மாதிரி ரெண்டு தர பன்னிரெண்டு, மூன்று தர எட்டு, நாலு தர ஆறு, இப்படி காரணி வேறு நாலு காரணி இருக்குது. இதில் எது பொருத்தம்னு இப்போ நாங்கள் பார்ப்போம். அதாவது முதலாவது இருக்கிறத கடைசியாக இருக்கிறத ஒரு பெருக்கிறோம், இருபத்தி நாலு வருகுது, அதுகின்ற காரணிகளை பார்க்குறோம். இப்போ இது ரெண்டு இது ரெண்டும் புரிஞ்சிருக்கும். முதலாவது ரெண்டா கடைசியோட பெருக்கிட்டு காரணியை பார்த்துட்டோம். இப்போ அடுத்த ஸ்டெப் வந்து இதில் இருக்கிறது பின்னுக்கு இருக்க அடையாளம் என்ன அடையாளம்னு பார்க்குவோம். அதாவது பின்னுக்கு இருக்க இலக்கத்துக்கு முன்னுக்கு இருக்க அடையாளம் என்னன்னு பார்க்குவோம். அது வந்து கழித்தல் இருக்குது. கழித்தல் இருக்கபடியாக இந்த காரணியில் கழிக்கும் போது முதலாவது இருக்கிற நடுவே இருக்கிறது வரும். புரியுமான்னு நினைக்கிறேன். நடுவே இருக்கிறது வரணும் கழிக்கும் போது. அப்போ ப இருபத்தி நாலுல ஒன்றை கழிச்சா ஐந்து வராது, அப்போ இது பொருத்தம் இல்லை. ரெண்டு பன்னெண்டுலேருந்து ரெண்டை கழிச்சா பத்து தான் வரும், ஐந்து பொருத்தம் இல்லை. எட்டுலேருந்து மூண்டை கழிச்சா ஐந்து வரும், அப்போ பொருத்தம். எட்டுலேருந்து மூண்டை கழிச்சா ஐந்து வருகுது, அதனால் பொருத்தம். அப்போ நாங்கள் இப்போ இதைத்தான் காரணியாக எடுக்க போகிறோம். அதாவது இந்த இலக்கம் தான் எங்களுக்கு இப்போ தேவை. எழுதிக்க புரியும். ஏற்கனவே நிறைய கேள்வி பார்த்தபடியாக நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும், இருந்தாலும் தெரியாத ஆட்களுக்கும் பார்க்கக்கூடிய மாதிரி பார்த்து கொண்டு வரோம்.
இப்போ இதை எழுதிட்டோம். முதலாக இருக்கும் கடைசியாக இருக்கும் எழுதிட்டோம். நடுவு இருக்கிறத ரெண்டாவது உடைச்சு எழுத போகிறோம். என்ன நாலு இலக்கமாக இருந்தால் தான் காரணிப்படுத்துறது எங்களுக்கு இலகு. இப்போ நடுவே இருக்கிறத உடைச்சு எழுதுறது தான் நீங்கள் பார்த்துருக்கோம். எட்டாகவும் மூன்றாகவும் எழுதலாம். எட்டு எக்ஸாகவும் மூன்று எக்ஸாகவும் எழுதலாம். இப்போ எழுதி போட்டு நாலு இலக்கமாக மாற்றி போட்டோம். நாலு இலக்கமாக மாற்றினா இப்போ அடையாளம் போடுறது வேலை. அடையாளம் போடுறது நாங்கள் நிறைய தடவை பார்த்தபடியாக புரியும். இப்போ இது தேவையில்லை எங்களுக்கு, அந்த வேலை முடிஞ்சுது. இப்போ அடையாளம் போட்டு அடுத்தடுத்த ஸ்டெப்புகளை நாங்கள் செய்து கொண்டு போகிறது தான் எங்களுக்கு வேலை. இப்போ கேள்வி எழுதிட்டோம். இப்போ அடையாளத்தை மட்டும் போட்டுட்டா சரி. அடையாளம் போடுறதுக்கும் ஒரு ரிக்ஸ் ஒன்று இருக்குது. அது என்னென்னா இப்போ இதுக்கு ரெண்டாவது இருக்கிறது தான் உடைச்சி ரெண்டு இலக்கமாக எழுதியிருக்கும். அது ஐந்து எக்ஸ்ன்றதை எட்டு எக்ஸ் மூன்று எக்ஸ்ன்னு எழுதியிருக்கோம். அதை எப்படி எழுதினோன்னு ஏற்கனவே பார்த்துட்டோம். இப்போ இதுக்கு அடையாளம் போடணும். இதுக்கு முன்னுக்கு என்ன அடையாளம் இருக்குதோ அதை பெரிய இலக்கத்துக்கு முன்னுக்கு போடணும். இதுக்கு ரெண்டுக்கு தான் அடையாளம் போடணும். ஐந்து எக்ஸுக்கு முன்னுக்கு கூட்டல் அடையாளம் இருக்குது. பெரிய இலக்கம் வந்து எட்டோ மூன்றோன்னு பார்த்தோம்னா எட்டு தான். ஆகவே அதுக்கு முன்னுக்கு அந்த அடையாளத்தை போடணும், அதே அடையாளத்தை போடணும். கழிக்கும் போது வரணுமா கூட்டும் போது வரணுமான்னு பார்த்தோன்னாங்க கழிக்கும் போது வரணும். கழித்தல் வரணும்னா வேறுபட்ட அடையாளமும் ஒரே அடையாளம். இது நிறைய தடவை பார்த்துட்டோம். ஒரே அடையாளம்னா கூட்டுப்படும், வேறுபட்ட அடையாளங்கள்லாம் கழிப்படும், வேறுபட்ட அடையாளங்கள்லாம் கழிப்படும். ஏற்கனவே இங்கே ப்ளஸ் போட்டோம். அப்போ வேறுபட்ட அடையாளம் தான் கழிபடைக்க வரணும். அப்போ வேறுபட்ட அடையாளம் தான் கழிப்படும். அப்போ இது மைனஸாக இருந்தால் தான் வேறு வேறு அடையாளங்கள் கழிபட்டு ஐந்து எக்ஸ்ன்றது வரும். இப்போ எட்டு எக்ஸில் மூன்று எக்ஸை கழித்தா ஐந்து எக்ஸ் விட வரும். அதனால் அப்படி எழுதுறது. இவ்வளவும் கண்டுபிடிக்கிறது மட்டும்தான் எங்களுக்கு வேலை. இதுக்கு பிறகு காரணிப்படுத்துறது அது எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்க வேண்டியது, எல்லாருக்குமே தெரியும். பெரும்பாலும் நம்ம சேனலில் பார்க்குறவங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். இது தெரியும். இருந்தாலும் ஒரு கேள்வி வந்து சின்ன பார்க்குறோம். இப்போ ரெண்டு ரெண்டாக சோடி கட்டி காரணிப்படுத்த வேண்டியான். இது ரெண்டையும் சோடி கட்ட வேண்டியான், அடுத்த பின்னுக்கு இருக்கிற ரெண்டையும் சோடி கட்ட வேண்டியான். இதை முன்னுக்கு இருக்கிற ரெண்டையும் சோடி கட்டினோம்னா இது ரெண்டுலேயும் பொதுவாக இருக்கிற பொது எடுக்கும். நாலு எக்ஸ்ன்றது ரெண்டுலேயும் பொதுவாக இருக்குது. அதனால் நாலு எக்ஸை பொது எடுத்துறோம். நாலு எக்ஸ் எடுத்தால் இங்கே எக்ஸ் மிச்சம். அதே மாதிரி எட்டு எக்ஸில் நாலு எக்ஸ் பொது எடுத்தால் ரெண்டு மிகுதி. அதே மாதிரி மற்ற ரெண்டுலேயும் பொது எடுத்தோம்னா மறை மூண்டை பொது எடுக்கலாம். மறை மூண்டை பொது எடுத்தோம்னா எக்ஸ் ஒன்று மிகுதி கூட்டல் ரெண்டு. ஏன் இந்த கூட்டல் போடுறோம்ன்றது திருப்பி நாங்கள் இதாலேயே பெருக்கி பார்க்கும்போது அதை விட வரணும். மைனஸ் மூன்றால் எக்ஸை பெருக்கினா மைனஸ் மூன்று எக்ஸ் வரும். மைனஸ் மூன்றால் ப்ளஸ் ரெண்டை பெருக்கினா தான் மைனஸ் ஆறு வரும். இங்கே மைனஸை போட்டுட்டோம்னா மைனஸை மைனஸாக பெருக்கினா ப்ளஸ் ஆறுண்டு வந்துடும். அப்போ பிழையாக போயிடும். அதனால தான் இங்கே ப்ளஸ்ஸை போட்டுனான். புரிஞ்சிருக்குமென்னு நினைக்கிறேன். இப்போ இதுகள் எல்லாத்தையும் இல்லாமல் பண்ணிவிட்டோம்டா. முக்கியமானது மைனஸை மைனஸாக பெருக்கினா ப்ளஸ், ப்ளஸ்ஸை மைனஸாக பெருக்கினா ப்ளஸ்ஸை மைனஸாக பெருக்கினா மைனஸ், மைனஸை மைனஸாக பெருக்கினா ப்ளஸ். ஒரே அடையாளங்கள் பெருக்கப்பட்டால் ப்ளஸ், வேறுபட்ட அடையாளங்கள் பெருக்கப்பட்டால் மைனஸ். அது தெரிஞ்சிருக்கணும். அதே மாதிரி ஒரே அடையாளங்கள் கூட்டுப்படும், வேறுபட்ட அடையாளங்கள் கழிபடும். இது நிறைய தடவை நாங்களே சொல்லிட்டோம். அதனால் கட்டாயம் தெரிஞ்சிருக்க வேண்டியது. இப்போ இதை நாங்கள் எழுதுவோம். இப்போ இப்போ இதுக்கும் இதுக்கும் ஒரே மாதிரி தான் கட்டாயம் வரும். வராட்டி நாங்கள் இதை போல விட்டோம்னு அர்த்தம். ஒரே மாதிரி வர்றபடியாக ரெண்டையும் ஒரு தடவை, அதாவது ரெண்டையும் பொது எடுக்கிறோம்னு அர்த்தம். பொது எடுத்து ஒரு எழுதிட்டோம். மிகுதியாக இருக்கிற இதையும் இதையும் ஒரு இன்னொரு எழுதி விடப்போம். நாலு எக்ஸ் கழித்தல் மூன்று. இப்போ நாங்கள் செய்ய வேண்டிய வேலை முடிஞ்சு விட்டது. காரணிப்படுத்த சொன்னது காரணிப்படுத்தி எழுதியாச்சு. எக்ஸ் சக ரெண்டு நாலு எக்ஸ் கழித்தல் மூன்று, இதுதான் இதுக்குரிய ஒரு காரணி. எக்ஸ் சக ரெண்டு நாலு எக்ஸ் கழித்தல் மூன்று, இதுதான் இதனுடைய காரணி. இதை காரணிப்படுத்துறதுக்கு நாலு எக்ஸ் இதையும் இதையும் பெருக்கிறது, பெருக்கி பார்த்து நாங்கள் பெருக்கினா இருபத்தி நாலு வருது. அது இந்த காரணியை பார்த்து நாங்கள் எட்டு தர மூணு ரெண்டு வருகுது. கழிப்படைக்க வரணும், அதனால் இதுதான் பொருத்தமாக வருகுது. இதில் என்ன அடையாளம் இருக்கோ அதை பெரிய இலக்கத்துக்கு முன்னுக்கு போடுறோம். கழிப்படைக்க வரணுன்றபடியாக வேறுபட்ட அடையாளம் கழிப்படணுன்றபடியாக இதை மைனஸ் போடுறோம். அப்படியே நாலு இலக்கமாக மாற்றிட்டு நாலு இலக்கமாக மாற்றுறது மட்டும்தான் எங்களுக்கு வேலை. அதுக்கு பிறகு ரெண்டு ரெண்டாக சோடி கட்டுறோம். இது ரெண்டுக்கையும் பொது எடுக்கக்கூடியதை பொது எடுக்கிறோம், இது ரெண்டுக்கையும் பொது எடுக்கக்கூடிய பொது எடுக்கிறோம். இது ரெண்டும் ஒரே மாதிரி தான் கட்டாயம் வரும்னு சொன்னாங்க. ஒரே மாதிரியே வந்திருக்குது. வந்தால் ஒரு தடவை அதை எழுதுகிறோம், இன்னொரு தடவை இங்கே இருக்கிறதையும் இங்கே இருக்கிறதையும் பார்த்து எழுதுகிறோம். ஆகவே இதுக்குரிய காரணி வந்து எக்ஸ் சக ரெண்டு, அதே மாதிரி நாலு எக்ஸ் சய மூன்று, இது ரெண்டு தான் இதுக்குரிய காரணி. காரணி எழுத சொன்னது எழுதிட்டோம். இதே மாதிரி நிறைய கேள்விகள் நாங்கள் ஏற்கனவே பார்த்துட்டோம். இன்னும் வேணுமென்றால் பார்க்கலாம். தொடர்ச்சியாக நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்கள். இறுதி வரைக்கும் பார்த்ததுக்கு நன்றி. பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். நாங்கள் இன்னொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி.